மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் Eddapadiyar அவர்களின் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைய என் உயிர் மூச்சு உள்ளவரை பணியாற்றி தமிழகத்திற்கும் கழகத்திற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே எனக்கு வழங்கப்பட்ட கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் மூலமாக சிறப்பாக பணியாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். அம்மையார் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவில் நான் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அவரை திரைப்பட கதாநாயகியாகவும் அரசியல்வாதியாகவும் அரசியல் தலைவரின் துணைவியாராகவும் அனைவரும் பார்த்து வியந்திருக்கிறார்கள். நானும் கூட. அவர்களின் மென்மையான மனசு, பாசம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இது அனைத்துமே என்னை இன்னும் வியக்க வைத்தது. ஒரு முக்கியமான கட்டத்தில் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் உயிருக்கும் மேலான கழக தொண்டர்களின் நலன் கருதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒற்றுமையும் பொன்னான எதிர்காலத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களிடம் கண்ணை இமை காப்பது போல இந்த கழகத்தை கட்டி காக்க பொருத்தமான தலைவி நீங்கள்தான் என்று விட்டு கொடுத்த ஈகை குணம் கொண்டவர்தான் அம்மை ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் என்பதை இந்த தருணத்தில் தாழ்மையுடன் கூற விரும்புகிறேன். பொன்விழா கண்ட கழகத்தில் கழக பொதுச் செயலாளர், Tamilnadu சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் Eddapadiyar அவர்களின் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைய என் உயிர் மூச்சு உள்ளவரை பணியாற்றி தமிழகத்திற்கும் கழகத்திற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே எனக்கு வழங்கப்பட்ட கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் மூலமாக சிறப்பாக பணியாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். என்றென்றைக்கும் பணிவுடன் உங்களுடைய கௌதமி. நன்றி, வணக்கம்.